மதிய வணக்கம் அனைவருக்கும். டிடிவி தினகரன் 2017 என்ன செய்தார்? அவர் செய்த காரியம் எல்லாருக்கும் தெரியும். அவர் யாருங்க? அம்மாவால் ஒதுக்கப்பட்டவர். ஆனால் என்ன செய்கிறார் இப்போது? செங்கோட்டையன் ஏடிஎம்கேலேருந்து வந்து அதிமுக ஒருங்கிணைப்பான்னு சொன்னாலே சப்போர்ட் பண்ணார். இப்போது அவர் போய் தமிழக வெற்றி கழகத்தில் ஜாயின் பண்ணிட்டார். அவரை பற்றி திரு எடப்பாடியார் அவர்கள் பொதுச்செயலாளர் பேசுனா இவருக்கு என்னங்காச்சு? 2017 18 எம்எல்ஏ தூக்கிட்டு போனவர் ஏடிஎம்கேலேருந்து, அம்மா ஆட்சி இருக்கக்கூடாதுன்னு நினச்சவர். இவர் பேசலாமா? நீ கட்சி ஆரம்பிச்சிட்ட, இத்தனை வருஷமாக நடத்துகிற கட்சியை உனக்கு எதுக்கு தேவையில்லாத விஷயம்? என்ன செங்கோட்டையன் பேச சொன்னாரா? ஏன் இப்படி பண்ணிகிட்ருக்கீங்க? ஏன்னா விஜய்க்கு ஊதுகுழலாக இருக்கிறீங்களா? இதெல்லாம் நல்லதில்லை. இது அதிமுக கட்சி எடப்பாடி தலைமை 4 வருஷம் மக்களை காப்பாற்றினார் முதலமைச்சராக இருந்த கொரோனா பீரியடில். அது மட்டும் இல்லை, சிறப்பான அட்மினிஸ்ட்ரேஷன் கொடுத்துருக்கிறாரு. இப்போ மக்கள் வந்து ஆதரவு இருக்குது அவருக்கு. அவர் தான் 2026 முதலமைச்சர். உங்களுக்கு பொறுக்க முடியலைன்னா ஏன் இப்படி பண்ணுறீங்க? உன் வேலையை பார்த்துட்டு போங்க. நீ கட்சி ஆரம்பிச்சிட்டு நடத்துகிற, உனக்கு கட்சி தனி கட்சி ஆகிப்போச்சு. அதுக்கு ஒன்று நீ பொது தலைவர் யாரை பேசுகிறம்மா? இங்கே எதுக்கு மூக்கு நுழைக்கிறீங்க அதிமுகவில்? உங்கள் வேலையை நீங்கள் பாருங்கள். 18 எம்எல்ஏ தூக்கி போனவருக்கு இன்றைக்கி இந்த மக்களோட எடப்பாடியார் அவர்கள் கேட்டார். என்ன கேட்டார்? கோபிச்செட்டிப்பாளையத்தில் அவரு உங்களுக்கெல்லாம் சொல்லிட்டு போனாருன்னு கேட்டார். ஏன்னா இத்தனை வருஷமாக எம்எல்ஏ இருந்தார், இத்தனை வருஷமாக முதலமைச்சர் மினிஸ்டராக இருந்திருக்கிறாரு, எல்லா பொறுப்புலையும் இருந்திருக்கிறாரு. எம்ஜிஆர் அம்மா காலத்துலேருந்து 50 வருஷம் அவர் பணி செஞ்சவர். அவங்க 70 வயசுக்கு மேலே போய் இன்றைக்கி வேற விட்டு வாழ போகிறாரு. அது எப்படிங்க இருக்கும்? 50 வருஷம் வாழ்ந்தவர், எம்ஜிஆரால் வாழ்ந்தவர், புரட்சி தலைவி அம்மாவால் வாழ்ந்தவர், பதவியை அனுபவிச்சார். வயசான காலத்தில் போய் வேறு கட்சிக்கு நான் சேர்க்க போகிறேன்னா அப்போ இது நல்லா இருக்குமா? ஒரு பிள்ளையை பெற்றெடுத்து வளர்க்குறோம். அந்த பிள்ளைக்கு 30 வயசு வரைக்கும் எல்லாமே பண்ணி கொடுக்குறோம், கல்யாணம் பண்ணி கொடுக்குறோம். அந்த பிள்ளை கடைசி வரைக்கும் நம்ம பிள்ளை தான். ஆனால் அதிமுக உங்களை வளர்த்துது, அதுதான் உங்களுக்கு அப்பா அம்மா. ஆனால் இன்றைக்கி மீறி போய் வேற ஒரு கட்சியில் சேர்ந்து ஏதோ பொறுப்பு தரான்னு சொல்லி பணத்துக்காக செங்கோட்டையன் செய்கிறாரு. அதுக்கு நீங்கள் ஊதுகோலாக நீங்கள் பேசுகிறீங்க. இது நல்லா இல்லை. டிடி தினகரனர்களே, இன்றையோட ஸ்டாப் பண்ணுங்கள். மக்கள் நினைச்சால் எடப்பாடி தான் முதலமைச்சர். அவர் தான் மக்கள் நினைச்சிட்டாங்க. நீங்கள் யாரும் ஒன்றும் செய்ய முடியாது. என்ன நீங்கள் போய் யாரிடம் கூட்டணி வைக்க போகிறீங்க? விஜய் கூட போய் சேர போகிறீங்க, அவ்வளோதானே? அதுக்கு தானே இப்போ சப்போர்ட்டாக பேசிகிட்டு இருக்கீங்க.
18 எம்எல்ஏ தூக்கி போய் அந்த கட்சியை உருவிடாதாக்கி கட்சி வரக்கூடாதுன்னு கெட்டெண்ணம் கொண்டு நீங்களாம் எம்ஜிஆருக்கு உங்களோட ஒரு இமி தெரியுமா? எம்ஜிஆர் பற்றி அவருடைய செஞ்ச தொண்டுகளில் உங்களுக்கெல்லாம் ஒரு பைசா நீங்கள் செய்திருக்கீங்களா? யாருக்காச்சும் உங்கள் குடும்பமாவது நீங்களாச்சும் பேசுகிறீங்க. எம்ஜிஆர் வள்ளல், ஏழ்மை மக்களுக்கு ஆரம்பிக்கப்பட்ட கட்சி. என்ன பண்ணீங்க? நீங்கள் கொள்ளை அடிச்சிங்க, சம்பாரிச்சிங்க, பெரிய ஆளாக இருக்கிறீங்க. யாரை பார்த்து யாரை பேசுகிறீங்க? ஏடிஎம்கே தொண்டை நினச்சானா நீங்கள்லாம் ஒன்றுமே பண்ண முடியாது இனிமேல்லாம். 2026 பிறகு நினச்சி பாருங்கள். எடப்பாடியார் தான் நெக்ஸ்ட்டு சிஎம். அவர் தான் மக்களை காப்பாற்றியவர் கொரோனா காலத்தில். இன்றைக்கி மக்கள் நம்பிக்கை உள்ள அவர் தான் இருக்கிறாரு. சும்மா அந்த பூச்சாண்டி காட்டிட்டு பேப்பர்லலாம் நியூஸில் கொடுத்துக்கிட்டு டெய்லி மீடியா பேசிக்கிட்டு அவர் சாக்கு வச்சு அவர் சாக்கு வச்சு ஏடிஎம்கே டவுன் பண்ணணும்னு நினைக்காதீங்க. உங்கள் வேலையை நீங்கள் பாருங்கள். உங்கள் கட்சியை வளங்க, உங்கள் கட்சியை மீட்டிங் போடுங்க, செய்யுங்க. 18 எம்எல்ஏ தூக்கி போடுறது உலகமே தெரியும். பை எலெக்ஷன் நடந்து பை எலெக்ஷன் பிரச்சாரம் எடப்பாடி போவாது, யார் போவாங்க? அவர் சிஎம்மாக இருக்கிற அவர் தான் போவார். அவர் என்ன ஆண்டவன் பணிக்கு போகிறார்? அவர் என்ன தப்பு பண்ணிட்டார்? ஆண்டவர் 26 26 2026 தண்டிக்க போகிறான்னு சொல்கிறீங்க. மக்கள் தான் ஆண்டவர், மக்கள் செல்வாக்கு உள்ளவர், மக்கள் தீர்ப்பே மகேசன் தீர்ப்பு வரப்போகிறார். வெயிட் பண்ணுங்க. 2026 எம்ஜிஆர் ஆட்சி, புரட்சித்தலை அம்மா ஆட்சி கொடுக்க போகிறாரு. அதன் பிறகு நீங்களாம் எந்த மூளைக்குன்னு நினச்சி பாருங்கள். டிடி தினகரன் அவர்களே, இத்துடன் நீங்கள் உங்களுடைய இந்த மீடியா வச்சுக்கிட்டு பந்தம் வச்சுக்கிட்டு பணம் வச்சுக்கிட்டு பேசுகிறதெல்லாம் ஸ்டாப் பண்ணுங்கள். தொண்டை நினச்சால் யார் வேணாலும்.